Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு சின்ன குட்டியூண்ட அறுவடை பார்க்கலாம். கத்திரிக்காய் இன்றைக்கி எடுக்கலான்னு இருக்கேன். இது பாருங்கள், நல்ல ஒரு திக்கு வயலட் கலர். இது ஒரு 6 காய் பக்கம் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு காயெல்லாம் காமிச்சிடுறேன் பறிக்கிறதுக்கு முன்னாடி. இங்கே ஒன்று இருக்குது, 2. இது என்னென்னா இந்த மினி சன்ஃப்ளவர் கூட வந்து இடையில வச்சுருக்கிற ஃப்ரிட்ஜ் டப்பாவில் வச்சுருக்கேன்னா கொஞ்சம் பூச்சி தாக்குதல் இருந்தது இதில். அந்த வெள்ளை பூச்சி, இதுக்கு இந்த மினி சன்ஃப்ளவருக்கு வந்த பூச்சி வந்து எல்லாமே இதில் தாவிடுச்சு. ஸோ உள்ளே இன்னும் 2 பிஞ்சு இருக்குது. பூக்கெல்லாம் நிறைய விட்டுச்சு, பட் அவ்வளோ செழிப்பாக ஒன்றும் இலைகள்லாம் ஏதோ ஒரு தாக்கின மாதிரியே இருந்தது இந்த செடி மட்டும். ஏன்னு தெரியல. என்கிட்ட ஒரு 3 விதமான கத்திரிக்காய் இருக்குது. ஒயிட்டில் நல்ல பெருசாக ஒன்று வரும், நல்ல ஆனால் டேஸ்ட்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இதெல்லாம் அப்படியே புளிக்குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். குட்டி குட்டி காய்கள்லாம் ஒரு 5 இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், பாருங்க, 1 2 3 4, அப்புறம் அங்கே பின்னாடி ஒன்று இருக்குது. ஸோ 5 காய் இது போதும். நம்ம வீட்டுக்கு வந்து குழம்பு பண்ணுறதுக்கு இது தாராளமாக போதும். விதைக்கு மட்டும் நம்ம லாஸ்ட்டில் விட்டுக்கலாம். ஏன்னா வெள்ளையில் வந்து விதை எடுத்து வச்சுட்டேன்னா, ஸோ இது இன்னும் ரொம்ப இன்னும் வந்து அதிகமாக இன்னும் நிறையெல்லாம் காய்க்கல. இது ஒரு ரெண்டாவது தடவை 2 தடவை எடுத்திருக்கேன். இது வந்து தேர்ட் டைம். இப்போ நான் அறுக்கிறது வந்து தேர்ட் டைம். ஸோ இன்னும் கொஞ்சம் காயெல்லாம் இருக்கும். நான் மீனமிலம் தான் ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இலைகள்லாம் பாருங்கள். இது வந்து ஸ்டார்டிங்கில் இருந்த அந்த பூச்சி தாக்குதல் மாதிரி, இது ஏதோ ஒரு டிஃபிஷியன்சியா இல்லை பூச்சியான்னு எனக்கு தெரில, இப்படி இருந்தது ஆரம்பத்தில். இப்போ தினமுமே மீனமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருக்கனால இப்போ வர இலைகள்லாம் கொஞ்சம் நல்லா பசுமையாகவே இருக்குது. எறும்பு நிறைய, ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா எறும்புகள் வந்து நிறைய வருது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து இந்த ஒயிட் கத்திரிக்காய் மேலே பார்த்தீங்க, அந்த வயலட் கத்திரிக்காய் நான் சொல்லியிருந்தேங்களா கீழே இருக்குன்ட்டு, இந்த வெள்ளை கத்திரிக்காய் தான். இது ஹைப்ரிட் இல்லை, நாட்டு வெரைட்டி தான். ஆனால் பேர் எனக்கு தெரியல. விதையாக வாங்கி தான் நான் போட்டிருந்தேன். நல்லாவே பூ எடுத்தது. பட் கொஞ்சம் இந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல் தான் நிறைய இருந்தது. பாருங்க, கட்டெரும்பு நிறைய இருக்கு அங்கங்கே. ஸோ அதை பிடிக்கிறதுக்காக வரும் போல் கட்டெரும்பு. இன்னைக்கு கொஞ்சம் இதோட அறுவடை சின்ன அறுவடை தான். மேலே அந்த கத்திரிக்காயும் இதையும் போட்டு நம்ம சமைச்சிக்கலான்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஒன்று.
பிஞ்சு தான். இது குரங்கும் வருது நம்ம ஏரியாவில், அதனால் எல்லாத்தையும் நான் பறிக்கலான்னு இருக்கேன். ஒரு 3 கத்திரிக்காய் தான் இருக்குது. ஏற்கனவே ஒரு 4 கத்திரிக்காய் பறித்தேன். வேறு ஏதாவது அங்கே ஒன்று இருக்குது. ஸோ 4 கத்திரிக்காய் தாராளமாக போதும் நமக்கு குழம்பு பண்ண. நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. உள்ள அந்த அளவுக்கு ஒன்றும் விதையெல்லாம் இல்லை. கையில் பறித்து பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன். எதுக்கு ரிஸ்க் வேண்டாம், இருங்க நான் பறிச்சுட்டு எடுத்துட்டு வரேன். இதோட பூக்கள் பாருங்கள், பறிச்சிட்டேன். 4 கத்திரிக்காய் இருக்குது. ஒரு 2 பிஞ்சு, கொஞ்சம் 2 முத்தலாக இருக்குது. இந்த இதோட கத்திரிக்காய் பூ பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் தான் இருக்கும். பக்கத்துலேயே இன்னொரு ஒரு கத்திரிக்காய் இருக்குது, பர்பிள் கலர், நார்மல் கத்திரிக்காய் தான். சரி, ரெண்டே ரெண்டு செடி தான் வச்சுருக்கேன். பாருங்க, அதே நல்லா பெருசாக தான் இருக்குது. செடி வந்து நல்லா பெருசாக இருக்குது. பட் தரையில் வச்சுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். நான் ஒரு அக்வாரியம் டப், ஃபிஷ் டப் இருந்தது, அதில் சும்மா எருவெல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்கேன். நல்லா ஆனால் செடி பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்குது. இந்த தொல்லை பூச்சியோட இது இல்லாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். ஓகே, இன்னைக்கு பாருங்கள் இதோட 4 காய் கொடுத்துருக்கு. இது போதும் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு வந்து குழம்பு பண்ணுறதுக்கு. ஓ, இன்னொன்று இருக்குது சார், இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கார் இங்கே ஒருத்தர். என்ன ஒரு சில டைம் தெரிய மாட்டேங்குது, இருங்க அதையும் பறிச்சிடுறேன். பாருங்க, 5 கத்திரிக்காய். நான் 2 தான் இருக்கும்னு நினச்சிட்டு வந்தேன், பார்த்தா இப்போ 5 கத்திரிக்காய் இருக்குது. நம்ம வீட்டில் காய் இல்லாத டைமில் நான் ஒன்றும் பெருசாக காய்கறிகள்லாம் நிறைய போட்டு வளர்க்கல, சும்மா ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் கத்திரிக்காய் விதை மட்டும் வாங்கி வச்சுருந்தேன். பாருங்க, இப்போது என்ன காய் இல்லை யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி கத்திரிக்காய் செடியில் இருக்கான்னு பார்க்கலான்னு வந்தேன். பாருங்க, இப்போது அன்எக்ஸ்பெக்டட்லி 2 கத்திரிக்காவை நினச்சி இப்போ 5 கத்திரிக்காய் வந்துருச்சு. இன்றைக்கி எனக்கு குட்டி சர்ப்ரைஸ் தான் எனக்கு இந்த 5 கத்திரிக்காவுமே. பட் ஆனால் கடையில் வாங்கி நீங்கள் கத்திரிக்காய் பண்ணுறதை விட வீட்டில் சமைக்கிற காய்கறிக்கும் கண்டிப்பாக நிறைய வித்தியாசம் இருக்குது. உங்களுக்கு டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும், அதோட இந்த ஃப்ரெஷ்னஸ். நம்ம இதுக்கு எந்த ஒரு உரம் எதுவுமே கொடுக்காம நான் மீன் அமிலம் மட்டும் கொடுத்துட்டு கம்போஸ்ட் உரம், தோட்டத்தில் இருக்க இலையோட அந்த கழிவுகள் அதோட கம்போஸ்ட் மட்டுமே கொடுத்து நான் வளர்த்துருக்கேன் இந்த செடியில். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட காயோட டேஸ்ட்டு. Okay friends, bye.